அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. ஓதுவீராக. அல்ஹம்துலில்லாஹ், ஓதுவீராக. இது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கிட்டிருந்து நமக்கு மனித சமுதாயத்துக்கு இறுதி வேதத்தின் மூலமாக கிடைத்த முதல் கட்டளை. அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நாற்பதாவது வயதில் ஹிரா மலை குகையில் ஞானத்தை தேடி நின்ற பொழுது அல்லாஹு தாலாவிடமிருந்து கிடைத்த முதல் வேத வெளிப்பாடு இந்த ஓதுவீராக. இது ஒரு மந்திர வார்த்தைமா, மனித வாழ்க்கையை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வாசிப்பு, ஓதுதல், இந்த கலை இன்னைக்கு மனிதன் மறந்து போன ஒரு கலை. விஞ்ஞான சாதனங்களால் பறிக்கப்பட்ட ஒரு பெரிய மகா ஆற்றல், மனிதனுக்கு கிடைத்த ஒரு மகா ஆற்றல். என்ன காரணம்னு கேட்டால், வாசிப்பு அப்படிங்கிறது உயிர்கலைன்னு சொல்லலாம், ஆன்ம கலைன்னு சொல்லலாமா. இந்த எதனாலன்னா, ஒரு கல்வி வந்து எப்போ ஒரு ஆன்மாவை செதுக்கலையோ அதுக்கு பேர் கல்வி கிடையாது. கல்வி உடலை செதுக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு பெரும்பாலும் கல்வி வைத்து வளர்க்குற கல்வியாக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் ஒரு கல்வி படிப்பு எப்போ வந்து ஒரு ஆன்மாவை செதுக்கலையோ அப்போ அதுக்கு பேர் கல்வி கிடையாது. ஆனால் இந்த வாசிப்பு கல்வி இருக்குது பார்த்தீங்களா, நம்முடைய ஆன்மாவை தொடக்கூடிய ஒரு கல்வி. நம்முடைய இதயத்துக்கும் மூளைக்கும் இடையில ஒரு நூலை உருவாக்கக்கூடியது தான் இந்த நூலை வாசிக்கக்கூடிய ஒரு கல்வி. அதனால தான் அல்லாஹ் பிரத்யேகமாக இந்த க இந்த கல்விக்கு ஒரு பெரிய முக்கியத்துவமே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்துருக்கான். இந்த வாசிப்பு கலை கொடுக்கக்கூடிய, ஆனால் வாசிப்பு கலை கொடுக்கக்கூடிய இந்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, அல்ஹம்துலில்லாஹ், மனிதனுடைய மூளையை கற்பனா சக்தியின் பக்கம் தூண்டக்கூடியதாக இருக்கு. இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் தொலைக்காட்சியின் மூலமாக, வலைத்தொடர்பின் மூலமாக இழந்து போன பெரிய ஆற்றல் கற்பனா ஆற்றல். நாம எல்லாவற்றையுமே தொலைக்காட்சியின் மூலமாக நேரடியாக உருவங்கள், நிறங்கள், அதனுடைய கிராஃபிக்ஸ் மூலமாக எல்லாமே நமக்கு அற்புதங்கள் எல்லாமே கண் முன்னாடி தெரிஞ்சிட்டதுனால நம்மளால எதையுமே கற்பனை செய்ய முடியல. சரி போயிட்டு போகுது, கற்பனை சக்தி இல்லாமல் போறதுனால என்ன பெரிய குறை ஏற்பட்டுற போகுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். மிகப்பெரிய குறை ஏற்பட போதுமா? ஏன்னா குல்லு மன் அலைஹா ஃபேன் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம்.
நீங்கள் கண்ணில் காமி பார்க்குற எல்லாமே அழியக்கூடியது. இந்த ஊனக்கண்களால் எது எதெல்லாம் நமக்கு காட்டப்படுதோ அது துளியாக இருந்தாலும் சரி, பிரம்மாண்டமாக இருந்தாலும் சரி, அது ஒரு சின்ன ஒரு துளி நீராக இருந்தாலும் சரி, அது பெரும் பெரும் மில்லியன் கணக்கான வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெரும் பெரும் நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே அழியக்கூடியவை, அத்தனையும் அழியக்கூடியவை. காரி அல் காரி அத்து மல் காரி அ, அந்த திடுக்கிட செய்யக்கூடிய நிகழ்ச்சி வரும்பொழுது எல்லாம் அழிஞ்சிடும். அழியாமல் இருக்கக்கூடியது ரப்பின் திருமுகம். அந்த ரப்பினுடைய திருமுகத்தை அல்லாஹு தஆலாவை கற்பனை மூலமாகத்தான் மனிதனால உணர முடியும். இந்த ஊனக்கண்களால அவனை காண முடியாது. இன்னும் அது மட்டும் இல்லாம அழியாத உண்மையான நிரந்தரமான இன்பத்துக்கு மேல் இன்பமாக அள்ளி பொழியக்கூடிய சுவர்க்க வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கேமா, அது முழுக்க முழுக்க கற்பனை. பாவங்களை செய்தவர்களுக்கு தண்டனைக்கு மேல் தண்டனையாக, கொடுமைக்கு மேல் கொடுமையாக, அடிக்கு மேல் அடிமையாக, அடியாக அவரை உருக்கக்கூடிய நரக வேதனை இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் கற்பனை. கற்பனையில தான் நம்ம காண முடியும். ஆனா அதெல்லாம் தான் உண்மை, அதுதான் நிரந்தரம். அப்போ நிரந்தரமான உண்மையான விஷயங்களை நம்ம கற்பனையால தான் காண முடியும். அப்போ நம்ம மூளையில ஊனமாகக்கூடிய அந்த ஒரு முக்கியமான கற்பனா ஆற்றலை தூண்டக்கூடிய பகுதி நம்முடைய உண்மையை உணர்த்தக்கூடிய ஆற்றலை நம்மளை விட்டு பிரிச்சிடுது அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஒரு வரிகள், ஒரு அழகான பசுந்தோட்டம், அந்த பசுந்தோட்டத்தின் நடுவில் ஒரு பெரிய மாமரம், அந்த மாமரத்தில் ஒரு பச்சை கிளி உட்கார்ந்து பாடிக்கொண்டிருக்கிறது, அந்த பச்சை கிளி கத்திக்கொண்டிருக்கிறதுன்னு சொல்லும் பொழுது கற்பனையாக அந்த தோட்டம், அந்த மரம், அந்த கிளி கண் முன்னாடி வரும். ஆனால் பிக்சரை நமக்கு விசுவலைஸ் நீங்கள் பார்க்கும் பொழுது, அதை அப்படியே பிக்சராக நீங்கள் பார்க்கும் பொழுது, அந்த விஷுவலாக நீங்கள் அப்படியே அந்த காட்சியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மூளைக்கு வேலை இல்லாமல் போயிடுதுமா. அதை நேரடியாக எல்லாமே பார்த்துட்றோம் நம்ம. அப்போ டோட்டலாக நமக்கு வேலை இல்லை. இங்கே வேலை யாருன்னு சொன்னால் அந்த பிக்சரை நமக்கு கொடுக்கறதுக்காக ஒருத்தன் கற்பனை பண்ணியிருப்பான் பார்த்தீங்களா, அவனுடைய கற்பனை வேணா வரணும், நம்ம கற்பனை வேலை செய்ய முடியாது. உன் தரப்பிலிருந்து எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் ஒன்றை நீ ரசித்துக் கொண்டிருந்தால் ரொம்ப சீக்கிரம் அதுக்கு அடிமையாயிடுவோம். ரொம்ப சீக்கிரம் அந்த அதனுடைய குணங்கள் நமக்குள்ள வந்துடும், நமக்குள்ள வந்துடும். எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் அதுக்கு நாம தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நம்முடைய உள்ளத்துக்குள்ள இருந்து வெளியாகணும். ஒரு பெரியார் தன்னுடைய தாவா பணிக்காக ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிருக்காருமா. அந்த ஃபாரின் கண்ட்ரியில் ஒரு பெரிய சைக்ராட்டிஸ்ட் கிட்ட போய் அவர் அவர் வந்து தாவானா மாற்று மதக்காரர்களுக்கு தாவா கிடையாது, இன்னைக்கு ரொம்ப பெரிய கஷ்டம், இருக்கிற முஸ்லீம்களை முஸ்லீம்களாக இருக்க வைக்கிறதுக்கே பெரிய தாவா பண்ண வேண்டியது இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தாவாக்கு ஒரு ஃபேமஸ் சைக்ரியாட்டிஸ்ட்கிட்ட போகிறாரு. அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் போக முடியும். அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிட்டாரு. ஏன்னா அவர் வந்து மார்க்கத்தை விட்டு தள்ளி இருக்காரு. உள்ளுக்குள்ளே போகிறாங்க. உள்ளுக்குள்ளே போன உடனே அவங்க வந்து அவர் அப்பாயின்மெண்ட்டுன்னு சொன்னோன்னே யாரோன்னு நினைக்கிறாரு. அவரை பார்த்தோன்னே என்னடா அது தாடி வச்சு வந்திருக்கிறாரு, என்ன சொல்ல போகிறாரோன்னு முகத்தில் ஒரு மாற்றம் இவருக்கு தெரியுது. சரி அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்துட்டு அப்போ அப்படியே பேசுகிறாங்க. பேசுகிறப்போ டாக்டர் ஜி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா? என்ன கேளுங்க அப்படிங்கிறாங்க அவங்க. அதாவது எனக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஹதீஸ் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒட்டகம் வளர்க்குறவங்க கிட்ட பழி வாங்குற குணம் இருக்கும். ஏன்னா ஒட்டகத்துக்கு பழி வாங்குற குணம் ஜாஸ்தி. தன்னை ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டான்னா அவனை எந்த காலம் ரொம்ப வருஷம் கழிச்சிட்டாலும் அவனை பார்த்தா அவனை துரத்தாம விடாது. அந்த ஒட்டகத்தோட பழகி அதனை வளர்த்து அதுக்குரிய ப பணிவிடைகள் செஞ்சு பார்க்குறவனுக்கு ஒட்டகத்தினுடைய குணமான பழி வாங்குற குணம் ஜாஸ்தின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குதிரையை வளர்க்குறவனுக்கு பெருமை ஜாஸ்தி, அது அப்படி கர்வமாக இருக்கிற மாதிரி அவனுக்கு பெருமை ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி ஆடு ஆடு வளர்த்து ஆடுகளை மேய்க்கிறவங்கள்ட்ட பணிவு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சைக்ராட்டிஸ்ட்டு, உங்களோட லைஃப்பில் நீங்கள் அதிகமான நேரம் வந்து பைத்தியங்களோட தான் இருப்பீங்க. அப்போ உங்கள் நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ஸ்டன்னாகி அவர் பார்க்குறாரு. உண்மை தானம்மா? முன்னு அவர் சொல்கிறார், ஒரு பேஷண்ட்டுக்கு நீங்கள் ஐநூறுரூபா வாங்குவீங்க ஃபீஸு, நம்ம ரூபாயில் சொல்கிறேம்மா, அவங்க டாலரில் எவ்வளோ வாங்குவாங்கன்னு தெரியாது, ஐநூறுரூபா வாங்குறீங்க. பெரும்பாலும் சைக்காட்டிஸ்ட் கிட்ட போனீங்கன்னா முதல்ல உங்களை பேச விட்டு தான் வேடிக்கை பார்ப்பாங்க. நம்ம என்ன பேசுகிறோமோ அதை அமைதியாக கேட்பாங்க. ஒன்று ரெண்டு கொஷின்ஸ் சொல்லுவாங்க, அவ்வளோதான். நம்ம என்ன சொல்கிறோமோ அப்படி கிரகிச்சு தான் அவங்க வந்து நோட்ஸ் எடுப்பாங்க. அப்போது சொன்ன உடனே அவர் அப்படியே ஸ்டன்னாகி பார்க்குறாரு. நீங்கள் இது வந்து எங்களுடைய சைக்காலஜி பாடத்தினுடைய ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட், நீங்கள் என்ன அது இவ்வளோ லேசாக சொல்கிறீங்க? ஒரு மனிதன் எந்த சூழ்நிலையில் அதிகமாக இருக்கின்றானோ, எந்த பேச்சுக்களை அதிகமாக கேட்கின்றானோ, ரொம்ப சீக்கிரம் அவனுடைய மென்டாலிட்டி அது பக்கமாக மாறிடும் அப்படிங்கிறத சைக்காலஜி பூர்வமாக நான் சைக்காலஜி பாடத்தை நாங்கள் படித்தது தான், நீங்கள் இவ்வளோ ஈஸியாக சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஆனாலும் நீங்கள் ஹெல்த்தியாக தான் இருக்கீங்க, மென்டலி you are healthy, எப்படி நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து தான் சொல்கிறேன். எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பெரும் பைத்தியங்களோட தான் வாழ்க்கை கழிச்சாங்க. அவங்களுக்கே உதுன்னு சொல்லுவாங்க, அவங்கள அவங்களோட பேரே உதுன், காது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, மக்கள் சொல்கிறத கேட்டுகிட்டே இருப்பாங்க, வண்டி வண்டியாக பேசுவாங்க, எல்லாமே கேட்டாகணும். அதுலேருந்து மக்களை வந்து ஆரம்பத்த காலத்தில் வந்து பேச்சில் பெரும்பாலானவங்க பைத்தியங்கள். பைத்தியங்கள்லாம் யாரும் அழியக்கூடிய துன்மா ஃபனா, இந்த ஃபனாவாகக்கூடிய துனியா மேலே தான் ரொம்ப ஆசை, அது மேலே தான் எல்லாரும் பயங்கரமான பற்றுதல். இப்படி உள்ள ஒரு பைத்தியங்கள் அவங்க சந்திச்சது. உலக காசு மேலே பைத்தியம், இப்படி உள்ள பைத்தியம் சந்திச்சாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் காது கொடுத்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. சொல்லப்போனால் அவங்களுடைய சாயல் அவங்கள்ட்ட வந்திருக்கணும். ஆனால் இன்னைக்கு உலகத்தின் வெற்றிகரமான மனிதர்கள்ல ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் என் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. எப்படி அப்படி ஆனாங்கன்னா, எவ்வளோ நேரம் கேட்டாலும் அஞ்சு நிமிஷம் அதுக்காக விளக்கம் சொல்லுவாங்க. நீங்கள் பண்ணுறது தப்பு, இதுதான் உண்மை அப்படின்னு எடுத்து சொல்லுவாங்க. எத்தனை மணிக்கணக்கில் கேட்டாலும் அதை கேட்டு கிரகிச்சுக்கிட்டு அதுக்கு தீர்வு, அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த சில நிமிடங்கள் உங்களுடைய அந்த கே நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையின் பாதிப்பு நமக்குள்ளே ஏற்படாமல் தடுத்துடுது. அதானே உங்கள் தொழில். நீங்கள் வந்து மன் மென்டலி அஃபெக்டட் பீப்புளாக நீங்கள் டீல் பண்ணுறீங்க. நீங்கள் two hours, one and half hour, one hour நீங்கள் அவங்களோட பேச்சை கேட்குறீங்க. கடைசியாக அது எல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு ஒரு five minutes or ten minutes நீங்கள் வந்து அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, தீர்வு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதனால தான் உங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னாங்க. நீங்கள் நம்ம டெலிவிஷன் பார்க்குறோம், நம்ம எல்லாமே பண்ணுறோம், ஆனால் என்ன இல்லைம்மா, நம்மளுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கு அங்கே வேலை இல்லை, புகுத்தப்படுகிறது புகுத்தப்படுகிறது அப்படிதான் இல்லையாம்மா? அதனால் பார்க்குறது படிக்கிறது எல்லாத்துலேயும் கவனம் இருக்கணும். நம்ம என்ன படிக்கிறோம் என்ன பார்க்குறோங்கிறத கவனம் இருக்கும். அதுலேயும் முக்கியமாக இந்த வாசிப்பு கலை, எழுத்துக்கள்ங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அ ஆ இ ஈயோ ஏபிசிடியோ கிடையாதுங்க. அந்த எழுத்து என்ன தெரியுமா? அந்த எழுத்தாளனுடைய ஆன்மா ஆற்றல் எழுத்தாணி மூலமாக அந்த எழுத்துக்களில் பதிவாகியிருக்கு. நீங்கள் படிக்கும் பொழுது அந்த எழுதுனவன் எந்த மாதிரியான ஆன்மீக எண்ணத்தில் அதை எழுதியிருக்கானோ அதை கண்டிப்பாக உங்களால் உணர முடியும், உங்களால் உணர முடியும். அதனுடைய தாக்கம் உங்களுக்குள்ள நிச்சயமாக ஏற்படும், மாற்றங்கள் ஏற்படும். பல புத்தகங்கள் பல பேருடைய வாழ்க்கையவே தலைகீழாக புரட்டி போட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இது நம்முடைய வாழ்க்கையில நிறைய நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது எப்படி அப்படி ஒரு, அதனால தான் எழுத்தாணிக்கும் அல்லாஹ் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கான். கலம், அவன் எழுதுகோலை கொண்டு எழுத கற்றுக் கொடுத்தான். அல்லம பில் கலம், எழுதுகோலை கொண்டு அவன் எழுத கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த எழுதுகோல் கலம் அப்படிங்கிற வார்த்தைக்கும் அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுத்துருக்கான். ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல் அந்த கலம். அது மனிதனுடைய எண்ணங்களை அதை தாளில் பதிய வைக்குது. அப்போ தாளில் பதிய வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த எழுத்துக்கள் சரியான எந்த எந்த மன பாங்கோடு அது எழுதப்பட்டதோ அந்த மனப்பாங்கை படித்தவர்களுடைய மனதில் ஏற்படுத்தும். நல்ல புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிப்பது மனிதனுக்கு மிக மிக அவசியமான ஒரு விஷயம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேம்மா. தஃப்சீர் ரொம்ப விரும்பி படிப்போமா இல்லையா? நம்ம எல்லாரும் குரான் தஃப்சீர் விரும்பி படிப்போம். இந்த தஃப்சீர் எழுதின ஒரு ஞானிக்கு ஒரு தஃப்சீர் எழுதிட்டு இருக்கும் பொழுது ஒரு வார்த்தையில சந்தேகம். அந்த தஃப்சீர் எவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது, எத்தனையோ பெரிய பெரிய அறிஞர்களை உண்டாக்கியிருக்குன்னு சொன்னால் அதுக்கு காரணம் அந்த அந்த எழுத்தா எழுத்தாணியை பிடிச்சிருந்த அந்த எழுதுகோலை பிடித்தவருடைய அந்த மனம் ரொம்ப பவர்ஃபுல். அவருக்கு தெரியாத வார்த்தை மதா. மதாக்னா என்ன, மதாக்னா என்ன, அவருக்கு ஆசை மதாக்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் அவர். அவருக்கு கண்டுபிடிக்க முடியலம்மா. ஏன்னா அது அரபியில சாதாரணமாக புழக்கத்திற்குரிய வார்த்தை கிடையாது. இது ஏன் கண்டுபிடிக்கணும்னா அல்லாஹு தாலா மதா அப்படின்னு துனியாவை அல்லாஹ் குரான்ல ஒப்பிட்டு சொல்றான். ஹயாத்து துனியாவை மதாங்கிறான். அப்போ உலக வாழ்க்கை மதாக அப்படின்னா அற்பம்னு தெரியுது. ஆனால் எந்த அளவுக்கு அற்பம்? பத்து ரூபா அளவுக்கா, இருபது ரூபா பொருள் அளவுக்கா, ஒரு நூறு ரூபா பொருள் அளவுக்கா, ஒரு ஈ அளவுக்கா, ஒரு கொசு அளவுக்கா, ஒரு எறும்பு, என்னன்னு சொல்ல முடியும்? அற்பம் அற்பம்னு சொல்றது மட்டும் இதில் அல்லாவுடைய நோக்கம் இல்லை. இதுல ஏதோ ஒன்று அல்லாஹ் வந்து சொல்றான் அப்படின்னு அவர் நினைச்சார். அவர் எழுத்தாணி எழுத நகரலை, ஏனோ தரன்னு எழுத அவருக்கு பிடிக்கல. எழுத்தாணி கீழே வச்சுட்டாருமா. கீழே வச்சுட்டு அர்த்தம் தேடி போறார்.
போறாரு போறாரு போறாரு, எவ்வளோ தூரம் போறாரு, அவருக்கு கண்டுபிடிக்க முடியல. கடைசியா தான் ஒரு அறிஞன், தான் ஒரு எழுத்தாளன், தஃப்சீர் எழுதக்கூடியவர் அப்படிங்கிறதே மறந்துட்டு ஒரு பாமரனை போல பட்டிக்காடுகள், அரபு பட்டிக்காடுகள்லாம் அலைகிறார். அரபு நாட்டு பட்டி தொட்டிகள்ல எல்லாம் அலைகிறாரு. எங்காவது, ஏன்னா அரபு தேசத்தினுடைய செந்தமிழ் மாதிரி செம்மொழி, செம்மை செம்மையான அந்த அரபி மொழி வளம் வந்து கிராமங்கள்ல தான் நல்லா இருக்கும். என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஹலிமா அம்மா வளர்த்ததுனால தான் அவங்களுடைய பேச்சாற்றல் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவங்களுடைய அரபி கேட்குறவங்களெல்லாம் கட்டி போட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மொழி வளம் கிராமங்கள்ல இருக்குன்னு கிராமங்களுக்கு தேடி போறாரு. தேடல்ல எப்பவுமே ஒரு விடை கிடைக்காம இருக்காது. நல்ல தேடல். கரெக்டாக போறாரு. ஒரு வீட்டு வாசல்ல ஒரு சின்ன பாப்பா உட்காந்து சட்டிப்பானை விளையாண்டுட்டு இருக்கு. நீ நம்ம பெண் குழந்தைகள்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு விளையாண்டது தானேம்மா. சட்டிப்பானை விளையாண்டுட்டு இருக்கு. அந்த சட்டியில கொஞ்சோண்டு மண்ணையும் இலையும் போட்டு அப்படி கிண்டிட்டு இருக்கு. அப்போ அந்த பக்கமாக வந்த ஒரு நாய் அந்த ஒரு சட்டியை கவ்வி கொண்டு போயிடுச்சு. அந்த பக்கமாக இவர் தேடிக்கிட்டு வராரு, காதுகளை தீட்டி கொண்டு வராரு, எங்காவது அந்த வார்த்தை கேட்டுறாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வரும் பொழுது அந்த குழந்தை அழுகுது. அம்மி அஹதல் கல்பு மதாஇ, அஹதல் கல்பு மதாஇ, நாய் என்னுடைய பாத் மத்தாக தூக்கிட்டு போயிடுச்சு. என்னோட மத்தாகனா என்னம்மா? அந்த சட்டி, விளையாட்டு பானை, விளையாட்டு சட்டி தூக்கிட்டு போயிடுச்சு. நான் அப்படியே நிற்கிறாரு. அல்ஹம்துலில்லா, அவருக்கு ஒரு பெரிய புதையல் கிடைச்ச மாதிரி இருக்குமா அவருக்கு. அல்லாஹ், இந்த சின்ன விளையாட்டு விளையாட்டு சட்டிப்பானை மனிதனுடைய உண்மையான அவன் சமையல் பாத்திரம் கிடையாது. அந்த பாத்திரத்தில் சமைக்க முடியாது. அந்த பாத்திரத்தில் சமைக்கப்பட்ட மண்ணையும் கல்லையும் கொண்டு மனிதன் பசியாத்தி கொள்ள முடியாது. அந்த சமையலை வச்சு விளையாண்டுட்டு இருக்க அந்த பாப்பாக்கு அந்த விளையாட்டு நிரந்தரமும் கிடையாது. ஒரு காலம் வரும், கண்டிப்பா அந்த பாப்பாவுக்கு தன் விளையாட்டின் மூலமாக சமைக்கிற சமையல் தன் குடும்பத்துக்கு போதுமானது இல்லைன்னு புரிஞ்சுக்கிடும். இப்போதைக்கு அது சின்ன குழந்தை, அது அந்த விளையாட்டு பாத்திரத்தை பெருசா நினைச்சிட்டு இருக்கு. அப்போ உலகம் அப்படிங்கிறது நம்முடைய பசியை தீர்க்காது, நம்முடைய தேவையை போக்காது, அது நிரந்தரம் இல்லாதது, அது அந்த குழந்தையினுடைய சட்டிபானையை போல அற்பமானது. ஒரு நாய் வந்து கவிட்டு ஓடி போயிடும், எது வேணாலும் தூக்கிட்டு போயிடும் துனியாவை. ஒரு காத்தடிச்சா முடிஞ்சு போயிடுச்சு. இது ஒரு மரண காத்தடிச்சா டோட்டல் க்ளோஸ், காலி ஆயிடுச்சு. இதுதான் இந்த உலகம். இந்த உலகம் அந்த அளவுக்கு அற்பம் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டு தஃப்சீர் எழுதுறாருமா. அந்த மதாங்கிற வார்த்தையினுடைய தஃப்சீர் பல நூறு ஆண்டுகள் கழிச்சு நம்முடைய கல்புகளில் படிக்கும் பொழுதே அந்த ஒரு அச்சத்தையும் நடுக்கத்தையும் விளக்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையா இருந்துச்சு. அதுதாம்மா அந்த எழுதுகோலை பிடித்த எழுது எழுத்த எழுத்தாளனுடைய கல்வி. அந்த வாசிப்புங்கிறது எப்படி வரும்னா அந்த எழுத்தாளனுடைய உணர்வுகளை உங்களுடைய உள்ளத்துக்குள்ள கொண்டு போகும். இது அந்த புத்தகத்தை படிக்கிறதுனுடைய ஒரு பெரிய ஒரு பலன்மா. குர்ஆன், குர்ஆன், ஆன், ஜவ்ஆன் அதிகமாக பசித்தவன், கஸ்லான் ரொம்ப சோம்பேறி, குர்ஆன் ஓது ஓது நிறைய ஓதிட்டேரி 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 அல்லாஹ் சொல்றான், ஓதிட்டேரி ஓதிட்டேரின்னு சொல்றான் ரப்புல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த ஓதுதல், இந்த கல்வி ஞானம், மாஷா அல்லாஹ், இந்த வாசித்தலின் மூலமாக கிடைக்கக்கூடிய கல்வி ஞானம், அது ரப்பி ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, இந்த வாசித்தலில் கிடைக்கக்கூடிய கல்வி ஞானம் இருக்கே. இந்த வாசித்தல்னா பாடப்புத்தகங்களை மட்டும் இது ஒளிஞ்சிருக்கலமா, அதையும் தாண்டி கல்வி ஞானம் எத்தனையோ நல்ல நல்ல புத்தகங்களை ஒளிஞ்சிருக்கு. அதை கொஞ்சம் தேடி பார்க்க ஆரம்பிங்க. கல்வியை தேடுங்க. தொலபுல் இல்மி ஃபரீதா, சல்லாசம் சொல்லி தேடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் தேடுங்கன்னு சொல்லி, கல்வியை கற்றுக்கோங்கன்னு சொல்லாமல் ஏன் தேடுங்கன்னு சொல்லியிருக்காங்க? தேடுதல் ஒரு சுகம். காணா போன பொருளை தேடுறது ரொம்ப பெரிய சுகம். அது கிடைக்க வரைக்கும் மனசு ஓயவே ஓயாதுமா. ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு வீட்டுக்குள்ள ஒரு மகன், பாசமான மகன் நுழையிறாரு. அம்மா எதையோ கண்ணு தேடுறதை பார்க்குறாரு. அம்மா என்னம்மா தேடுறீங்க? இல்லைம்மா, ஒரு ஐநூறுரூபா நோட்டு கையில் வச்சுருந்தேன், அது கீழே போயிடுச்சு, அது எங்கோ காணோம், அதை தேடிட்டு இருக்கேன். அப்போது மகனும் சேர்ந்து தேடுறாரு, கிடைக்கல. அம்மாவோட பரிதவிப்பை பார்க்குறாரு. அம்மா விடுங்கம்மா, ஏம்மா இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, இந்தாங்க இன்னொரு ஐநூறுரூபா நோட்டு வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இல்லத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பணத்தை வாங்கி வைக்கிற அம்மா வாங்கி வச்சாலும் அவங்க கண்ணு திருப்பி மூளையவே தேடிட்டு இருக்குது. மகனுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம அம்மாவுக்கு மனசு திருப்தி அடையாது அப்படின்னு சொல்லி அவரும் தேடுறாரு, பணம் கிடைக்கல. அந்த பாசமான பிள்ளை தன் பாக்கெட்லேருந்து ஒரு ஐநூறுரூபாய் நோட்டு அப்படின்னு நழுவ விடுறாரு ஓரத்தில். அம்மா அந்த ஓரத்தில் கிடைக்குது பாருங்க, அந்த நோட்டான்னு பாருங்க. உடனே அம்மாவுக்கு கண்களில் ஒரு பரவசம். புது ஐநூறுரூபா கிடைச்ச சந்தோஷம் இல்லை, அந்த காணா போனது கிடைச்சோன்னே. அது போய் ஓடி போய் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரூபா நோட்டை அப்படி கையில் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு ஆமாத்தா பத்தியாத்தா இது கிடைச்சோன்னு தான் தான் மனசே ஆறுது அப்படின்னு அந்த அந்த ரூபா நோட்டை கையில் எடுக்கிறாங்க. அதுதாம்மா காணா போன பொருள் கிடைக்கிறதுல உள்ள சந்தோஷம். அது மாதிரி நபிசாசம் சொல்லி கொடுக்குறாங்க, கல்வியை புதுசாக கற்றுக்கிற மாதிரி கற்றுக்காத, காணா போன பொருளை தேடி போகிற மாதிரி கற்றுக்கோ. ஒரு ரூ ரூ நூறு ரூபா நோட்டு கீழே விழுந்துருச்சு போகிற வழியில், ஒரு மதிப்பு வாய்ந்த ஒரு நகையை ஏதோ கீழே விழுந்துருச்சு, வந்து தேடுவோம். ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனம் பண்ணுவான். போடுறப்ப கவனமாக போட்டிருக்கணும், ப பர்ஸில் வச்சுருந்துருக்கணும், ஏன் இப்படி கீழே போட்டா, நீ என்னவோ சொல்லிக்கப்பா, நான் என் பொருள் கிடைக்க வரைக்கும் யார் என்ன சொல்கிறது என் காதில் விழாது, எந்த விமர்சனத்துக்கும் கவலைப்படாத, உன்னுடைய குறிக்கோளில் நீ போயிட்டே இரு. உன் கல்வியை இல்ம் என்ற நிலையிலிருந்து அக்ல் என்ற நிலைக்கு கொண்டு போ, அறிவுக்கு கொண்டு போ. அந்த அறிவை எந்த கண்ட்ரோலில் கொடுக்குறேன்னு பாரு, அதுதான் முக்கியம்மா. வெறும் கல்வி புத்தகங்கள் கிடைக்கிற அந்த இல்மை மட்டும் நம்ம எடுத்தோம், அந்த இல்ம் அடுத்த அக்கில் வரைக்கும் போகணும். அதுதான் அந்த இல்மு கிடைக்கக்கூடிய சோர்ஸ் வந்து பரிசுத்தமாக இருக்கணும். அது வந்து ஹலா தீமைகளை விட்டு ஹலாஸாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், கெட்டதை விட்டு. அப்போ அது அக்கில்ல போகும். ரொம்ப ஆபத்தான ஒரு இடமா இந்த இடம். இந்த அக்கில் ஒரு திருடங்கிட்டையும் இருக்கும். அவன் எப்படி பேங்க்ல கொள்ளை அடிக்குதுன்னு யோசிச்சுட்டு உட்காந்துருப்பான். அவனும் அறிவை யூஸ் பண்ணுவான், அவனும் அறிவை யூஸ் பண்ணுவான். தஃசீர் ஒருத்தர் எழுதிட்டு இருக்காரு, அவரும் அறிவை யூஸ் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த அறிவு வந்து விளக்கு பூதம் மாதிரி. அது விளக்கு பூதம் தேய்ச்சோன்னா பூதம் வரும், அது எல்லாமே செஞ்சு கொடுக்கும். கதையில படிச்சிருக்கீங்களா இல்லையா? ஆனால் அந்த பூதம் யார் கையில் இருக்குங்கிறது முக்கியம். அது கெட்டவன் கையில இருந்தால் அழிச்சு கொடுத்துருவான், உலகத்தவே அழிக்க சொல்லிடுவான் அவன். நல்லவன் கையில இருந்தால் நான் நல்லதை பண்ண சொல்லுவான். இந்த அறிவுங்கிறது யார் கையில் இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அதை யார் கையில் கொடுக்க போகிறோங்கிறது முக்கியம். அதுக்கு அந்த சோர்ஸ், இல்மு கிடைச்ச சோர்ஸ் பரிசுத்தமாக இருக்கணும். நீங்கள் படிக்கிற அந்த புத்தகங்கள் பரிசுத்தமான உள்ளத்திலிருந்து வெளியான எழுத்துக்களாக இருக்கணும். கண்டிப்பாக தேடி போங்க.
அடுத்த அந்த அக்கல், இதற்கு அடுத்த ஸ்டேஜ் ஹிக்மா. யுக்தில் ஹிக்மத மை யஷாஉ வமை யுக்தல் ஹிக்மத ஃபக்கத் ஊத்திய ஹைரன் கசீரா. வாசிக்கிறவங்க எல்லாரும், டிகிரி வாங்குற எல்லாரும் ஹிக்மாவை அடைஞ்சிட முடியாதும்மா, ஹிக்மாவை அடைஞ்சிட முடியாது. மேபி அது இல்மா வேணா, அது இல்மா வேணா இருக்கலாம். அது ஜிதுனா, ஜிதுனா அதிகப்படுத்து இல்ம அக்கல் ஆகி அந்த அக்கல் சரியான கண்ட்ரோலில் வந்து, நேர்மையான கண்ட்ரோலில் வந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜான அது ஹிக்மாவுக்கு போகணும். அது ரொம்ப பெரிய இல்ம. ஹிக்மானா என்ன நினச்சிட்டு இருக்கா நிறைய பேர். ஹிக்மானா பேச்சுலர் டிகிரி, மாஸ்டர் டிகிரி, குரானுடைய இத்தனை சூறா மனநம், ஹை ஹாஃபில் ஹிஃப்ல் பண்ணிட்டோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுலேருந்து என்ன ஞானம் கிடச்சிருக்கு நமக்கு, அதுலேருந்து என்ன ஞானம் கிடச்சிருக்கு, எந்த அளவுக்கு நம்ம அதில் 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 இருந்து நம்முடைய உள்ளத்தை நம்ம வந்து ஒளிமயமாக்கியிருக்கோம், எந்த அளவுக்கு ஒளிமயமாக்கியிருக்கோம் நம்ம, அது ரொம்ப முக்கியம். இக்ரா, ஓதுவீராக, வாசிக்க பழகுங்கம்மா. உங்களுடைய மூளையுடைய ஆற்றலை வீணாக்கிடாதீங்க. இன்னைக்குள்ள தொலைக்காட்சி தொல்லைக்காட்சியாகி, இன்னைக்குள்ள வலைத்தொடர்பு நம்மளுடைய அறி நம்மளுடைய கற்பனா சக்தியை தூண்டக்கூடிய அந்த மூளை பகுதிக்கு வலை வீசி தன்னுடைய தனக்குள்ளே இழுத்துட்டு இருக்குமா. அதை விட்டு கொஞ்சம் தப்பிச்சு வரணும். ஒரு பத்து பக்கம் வாசித்து பழகுங்க. வாசித்து பழக பழக நிச்சயமாக தேர்ந்தெடுத்து வாசிங்க, நல்ல எழுத்துக்களை வாசிங்க. அந்த வாசிப்பு ஒரு உயிர்கலை, ஆன்ம ஆன்மாவை செதுக்கக்கூடிய கலை. மறுபடியும் சொல்கிறேன், ஆன்மாவை செதுக்காத கல்வி கல்வி இல்லை. எந்த கல்வி ஆன்மாவை செதுக்கி பரிசுத்தமாக்குதோ அதுதான் கல்வி. வயிற்று பிழைப்புக்காக படிக்கக்கூடிய கல்வி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும்மா, அது வயிற்று பிழைப்புக்கு உதவி செய்யட்டும். ஆனால் வயிறு மண்ணில் மக்கி போகக்கூடியது. குல்லு நஃப்சின் தாஇகத்துல் மவுத், மவுத்தையே சுவைக்கக்கூடிய விஷயம் ஆன்மா. மவுத்தை, it will taste the mouth, மவுத்தை taste பண்ணும். அப்போ எவ்வளோ அற்புதமான ஆற்றல். அழிவே இல்லைம்மா அதுக்கு, அதுக்கு அழிவே இல்லை. மவுத்தை டேஸ்ட் பண்ணி உடலை விட்டு பிரிஞ்சு போகுமே தவிர அதுக்கு அழிவு கிடையாது. அழிவில்லாத அந்த ஆன்மாவை செதுக்கக்கூடிய கல்வி கிடைக்கக்கூடிய சோர்ஸ், மூலங்களை தேடி போகலாம். அல்ஹம்துலில்லாஹ். அது குர்ஆன்லேயும் இருக்குது, நல்ல நல்ல புத்தகங்கள்லையும் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை வாசித்து அல்லாஹு தாலா முதல் கட்டளையான இக்ரா இன் முழுமையான பலன் பெற்ற சமுதாயமாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். எங்களுடைய olimalargal aalimaakkal kuzhu சார்பாக ஞாயிறு மலர், இந்த ஞாயிறு மலரில் முதன் முதலாக பூத்த மலர் இது. இந்த டெய்லி மேகசினில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை நாங்கள் இதில் அப்லோட் பண்ணுறோமா இன்ஷா அல்லாஹ். இதை கேட்டு பலனடைங்க, உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். தவக்கல் தலல்லா. சொன்னபடியும் கேட்டபடியும் உள்ளங்களில் கருத்துக்களை ஏற்று அதன்படி வாழ்க்கையில் நடப்பு நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.